ஜகம் புகழும் கதைகள் எங்கள் ராமனின் கதையே, இதை மனம் குளிர பாடுவோர்க்கு மங்களம் வருமே.
ஜகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, அதை
மனம் குளிர பாடுவோர்க்கு மங்களம் வருமே.
ஜகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே.
தம்பி, என்னப்பா சத்தம் கேக்கு?
அண்ணா, யாரோ இரு சிறுவர்கள் உங்களுடைய புகழை பாடிக்கொண்டு இருக்கின்றார்கள்.
என்னப்பா இது? இரு சிறுவர்களா? அப்படியா?
அவர்களை அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறேன்.
சரி, வா வா, அழைத்து வா, அழைத்து வா, பார்க்கலாம்.
ஜகம் புகழையே விளங்கும் ராமனின் புகழே.
ராமனின் கதையே
பாடுங்கள் இதையே, ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே.
ஜகம் புகழும்
சிறுவர்களே, நீங்கள் கேட்டீர்களே, என் நாட்டின் கொற்றவன் அரசன் இவர்தான்.
ஆமாம் ஆமாம்பா, நான் தான்.
அப்படியா? இந்நாட்டின் அரசன் நீங்களா? அப்படி என்றால் நீங்கள் தான் ராஜாவா?
ஆமாம், நான் தான் ராமச்சந்திர பிரபு.
அப்படியா? ராமச்சந்திர பிரபு.
பிரபு.
ஆஹா, இதை பார்க்கும்போது இனி எங்கள் மனமே மகிழ்ந்து விட்டது, சந்தோஷமாக இருக்கிறது, ஆனந்தம் பெருகிவிட்டது.
அப்படியா? ஆகட்டுமே.
ராமச்சந்திர பிரபுவே, ராகவனே ரமணா ரகுநாதா.
ராகவனே ரமணா ரகுநாதா
ராமச்சந்திர பிரபு. ஆஹா,
பிரபு.
ராகவனே ரமணா ரகுநாதா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றோம் வரந்தா.
வரம்தா ராகவனே ரமணா ரகுநாதா.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே. ஸ்ரீராமச்சந்திரா தசரதராமா
ஆனந்தா
அன்பை தா ராகவனே ரமணா.
ராகவனே ரமணா ரகுநாதா பார்க்கடல் வாசா ஜானகி நேசா பாடுகின்றேன் பரத்தா.
ஓகே.
தம்பி, நம்முடைய
ராமச்சந்திர பிரபுவே, லவன் குசனை வாழ்த்துங்கள்.
பார்த்துக்கிறோம், வார்த்தை எழுதி தம்பி, இவருக்கு வேண்டிய பொன்பொருளை வாரிக்கொடு, அது செல்லட்டும்.
அண்ணா ஆகட்டும், வாருங்கள் சிறுவர்களே.
உனக்கு கொடுக்குற போங்கப்பா. ஆமா, தான்.
வாருங்கள். பொன்பொருளா? பொன்பொருள் எங்களுக்கு வேண்டாம்.
அப்படி என்றால்
ஆமா, நாட்டிற்கு ராஜா நீங்கள்.
அப்படி என்றால் ஆமா.
ஆமா, ராணி எங்கே?
அண்ணா, அண்ணி சீதை எங்கே என்று கேட்கின்றார்கள்.
உண்மைதான் ராமச்சந்திர பிரபுவே,
தம்பி, குழந்தைகளே, சிறுவர்களே, என்ன கேட்கிறீர்களா?
சிறுவர்களே,
என் மனைவியை கேட்கிறீர்களா?
உண்மைதான்.
ஐயோ, என்னை சோகத்தை ஆழ்ந்து விட்டீர்களே. என் மனைவி இங்கே இல்லை, என் மனைவி காட்டிலே இருக்கிறார்கள். தம்பி, காட்டிலே இருக்கின்றார்களா?
சிறுவர்களே, உண்மைதான்.
காட்டிலே
நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த எனது அண்ணி நான் தான் காட்டில் சென்று விட்டு வந்து விட்டேன். காரணம் என்னவென்றால், என் மகனை பற்றி நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் இழிவாக பேசினார்கள், அவர்கள் தரையுறவாக பேசினார்கள்.
இழிவாக பேசுகிறார்கள்.
அதனால் தான் அவர்களை அழைத்து சென்று நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த என் தாயை நான் தான் காட்டிலே விட்டு வந்து விட்டேன்.
காட்டில் விட்டு.
இப்பொழுது என் தாயானவர் இங்கு இல்லை.
ராமச்சந்திர பிரபுவே, என்ன வார்த்தை உரைக்கின்றீர்கள்? என்ன, அவர்கள் இருந்தால் நாட்டில் பல பேர் பேசுகிறார்கள், தவறாக பேசுகிறார்கள்.
ஆமா, இழிவாக பேசுகிறார்கள்.
ஆகையால் நீங்கள் எங்கே விட்டு விட்டீர்கள்?
காட்டில் கானகத்தில்.
காட்டிலே விட்டு விட்டான் தம்பி.
காட்டிலே. என்ன வார்த்தை கூறுகின்றீர்கள்?
காட்டில்
ஒரு நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய உங்களுடைய மனைவியை காட்டிலே விட்டு விட்டேன் என்று உரைக்கின்றீர்கள். நீங்களா ராமச்சந்திர பிரபு? நீங்களா ஒரு ராஜா?
நீங்களா மன்னர்?
இது அசிங்கம், வெட்கம், வேதனை, அவமானம், அவமானம்.
வேதனை, அவமானம், அவமானம், அவமானம்.
எங்களுக்கு பொன் பொருளே வேண்டாம்.
வாங்க
புறப்படுங்கள்.
அண்ணா, தம்பி, என்னப்பா இது? எத்தை கூறியும் நம் கொடுத்த பண்பனை வாங்காமல் அவதரித்து விட்டு நம்மளை அசிங்கப்படுத்தி சென்று விட்டாரு. சரி, நடப்பது நடக்கட்டும்.
அண்ணா, அது மட்டுமல்லாமல்
ம்
அன்னையோ உங்களை விட்டு பிரிந்து விட்டார்கள்.
ம் ஆமா,
அந்நாள் முதல் இந்நாள் வரை சீதா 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 என்று அழுது கொண்டிருக்கின்றேன்.
அழுது கொண்டிருக்கிறேன். ஆமாம் தம்பி, பஞ்சம் சூழ்ந்து விட்டது.
ஆனால் நாட்டை பார்த்தீர்களா? பஞ்சம் சூழ்ந்து விட்டது.
ஆமாம்.
யார் நலனுக்காக, யாருக்காக எனது தாயை இந்த காற்றிற்கு அனுப்பினீர்களோ அந்த நாட்டு மக்களோ இப்பொழுது மழையில்லாமல் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த நாட்டு மக்களுக்காக. ம் ம்
அதனால் பல முனிவர்கள் ஒன்று கூடி அஸ்வமேத யாகம் செய்தால் கண்டிப்பு மழை வரும்.
மீண்டும் மழை வருமா?
அதனால் நீங்கள் தனியாக இருந்தால் அந்த யாகத்தை செய்ய முடியாது.
ம் தம்பி, ம்
அதனால் அன்னை போன்ற தங்க சிலை ஒன்று அமைத்து அன்னை உருவு கொண்டு அதை பக்கத்தில் நீங்கள் அமர்ந்து அந்த யாகம் செய்தால் பூர்த்தியாகும்.
இந்த பஞ்சம் விலகும்.
மீண்டும் மஞ்சள் விலகும்.
பஞ்சம் விலகுமா தம்பி?
அதற்குண்டான ஏற்பாடு. அது மட்டுமல்லாமல் குதிரைக்கு பட்டம் கட்டி அனுப்ப வேண்டும்.
அசும தேகத்துக்கு கட்டி ஆகட்டுமே.
புறப்படுங்கள், போகலாம்.
புறப்படு
தம்பி,
உண்மைதான், அயோத்தி நாட்டுக்கு வந்து விட்டோம். நாம் இருவரும் விளையாடி கொண்டிருக்கின்றோம்.
உண்மைதான்.
அதோ பார்த்தாயா, குதிரை ஒன்று அழகாக மேய்ந்து கொண்டிருக்கின்றது, விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த குதிரையை பார்க்கலாம், புறப்படு. ஆஹா, என்ன அற்புதமாக ஓடுகிறது அந்த குதிரை.
பார்த்தாயா, எவ்வளவு அழகாக இருக்கின்றது.
இப்படிப்பட்ட குதிரையை நாம் பார்த்ததே கிடையாது.
உண்மைதான், உண்மைதான்.
அந்த குதிரையை பிடித்து கட்டி போட வேண்டும், அதுதான் எனக்கு ஆசை.
அப்படியா? புறப்படுங்கள் அண்ணா, புறப்படுங்கள், புறப்படுங்கள்.
புறப்படு போகலாம்.
கட்டி போட்டு அண்ணா பிடித்து விட்டான், பிடித்து விட்டேன், பிடித்து விட்டேன்.
பிடித்து விட்டாயா? அதோ பார்த்தாயா, இந்த குதிரையை அந்த கம்பத்தில் கட்டி போட வேண்டும். புறப்படு.
வா.
அடே அங்கே அங்கே என்ன இது? மற்ற குதிரையை காணவில்லையே. யார் அந்த குதிரையை பிடித்து வைத்திருப்பார்கள்? பெரியவர்களே, இந்த குதிரை எங்களுக்கு சொந்தமானது. எதற்காக இந்த குதிரையை கட்டி வைத்திருக்கின்றீர்கள்?
இந்த குதிரை விளையாடி கொண்டிருக்கின்றது, ஆகையால் தான் இந்த குதிரையை நாங்கள் கட்டி கொண்டோம்.
இந்த குதிரையை நான் அழைத்து செல்ல வேண்டும். விட முடியுமா முடியாதா?
முடியாது.
முடியாது,
முடியாதா?
என்ன, இந்த குதிரையை நாங்கள் விட வேண்டுமா?
முடியாது.
ஆமா,
விட முடியாது, இங்கிருந்து போய்விடுங்கள்.
வேண்டாம், சொல்வதை கேளுங்கள். நீங்களோ பார்ப்பதற்கு சிறுவராக இருக்கின்றீர்கள். அதனால் உங்களிடத்தில் சமர் செய்வதற்கு நான் தயாராக இல்லை. வேண்டாம், விட்டுவிடுங்கள் இந்த குதிரையை.
முடியாது, முடியாது.
முடியாதா? முடியாதென்றால், அப்படி என்றால் நீயா நானா என்று பார்த்து விடலாம். சமர் நடக்கட்டும்.
சமருக்கு.
அப்படியா? ஆகட்டும்.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.